இன்றைக்கு வந்து ஒரு சிம்பிளாக செய்கிற வாழைக்காய் வறுவலோடு வந்திருக்கிறேன். அதுக்கு இந்த பேனை வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்தில் வச்சுருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து எண்ணெய் இருக்குது, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயை விட்டு இந்த எண்ணெயை கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இந்த எண்ணெய் வந்து லைட்லியாக ஹீட் ஆகிட்டு ஹீட் இருந்தா பிறகு இதில் வந்து கடுகு இருக்குது, அரை டீஸ்பூன் கடுகு. இந்த கடுகை போட்டு வடிக்க விடுங்க. இந்த இருக்கப்படி கடுகு வெடிச்சு கொண்டு வரைக்க இதில் வந்து அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து சிவப்பு வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு மீடியம் சிவப்பு வெங்காயம் எல்லாட்டிக்கும் நூற்றி இருபத்தஞ்சு கிராம் வருது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து பச்சை மிளகாய் இருக்குது. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போடுங்க. பட் நான் மூன்று சேர்க்கிறேன். ஒரு காம்பு கருவேப்பிலை இருக்குது. இதை மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ ஒரு ஒன்றரை நிமிஷமாக வதங்கி கொண்டிருக்கு. என்ன ஒரு நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ இன்னொரு ஒரு நிமிஷம் டோட்டலியாக வந்து நான் ரெண்டரை நிமிஷம் இந்த வெங்காயத்தை வதங்க விட்டுனான். இந்த ரெண்டரை நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து ரெண்டு வாழைக்காய் எல்லாட்டிக்கும் நூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம் எடுத்து சின்ன சின்ன வட்டி இருக்கிறேன். இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து மஞ்சள் இருக்குது, ஒன் எயிட் டீஸ்பூன் மஞ்சள், இதையும் இதில் போடுங்க. உங்களுக்கு தேவைக்களவான உப்பு சேருங்க. பட் நான் இப்போதைக்கு வந்து அரை டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இதை நாங்கள் மூடாமல் ஒரு பத்து நிமிஷம் இதை கிளறி கிளறி பொரிச்செடுப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இதில் இருந்து பொரிஞ்சோன்னு இருக்கு. இடக்கடை மிக்ஸ் பண்ணி விடுங்க. திருப்பி இன்னொரு எட்டு நிமிஷம் வந்து இதை வதங்க விடுவோம். இப்போ டோட்டலாக வந்து சரியாக அஞ்சு நிமிஷம் வதங்கி கொண்டிருக்கு. இடக்கடை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் பாவிக்கலாம் விருப்பமாண்டா. திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் விட போகிறேன். இடக்கடை வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சரியாக பத்து நிமிஷமாக நான் கிளறி கிளறி பொரிச்செடுத்தேன் நான். இந்த பத்து நிமிஷத்துக்கு பிறகு இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல். இதில் மாசி கருவாடு இருக்குது. நான் இருபத்தஞ்சு கிராம் மாசி கருவாடு எடுத்து அதை தண்ணியில் வந்து பதினஞ்சு நிமிஷம் நனைய வச்சு நான். இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது, நெருவல் நெருவல் அரைச்சு காஞ்ச மிளகா. உரைப்பை பார்த்து நீங்கள் போடுங்க. பட் நான் வந்து வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துக்கு லோவிலையும் வச்சிருக்கேன். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி கிளறி வறுத்தெடுப்போம். இப்போ ஒரு மூன்று நிமிஷமாக இதில் கிளறி கிளறி வறுத்தோன்னு இருக்கிறேன். இன்னொரு ரெண்டு நிமிஷம் விடுவோம். இப்போ இன்னொரு ரெண்டு நிமிஷம் நான் டோட்டலி வந்து அஞ்சு நிமிஷம் இதை கிளறி கிளறி வறுத்தெடுத்திருக்கிறேன். இப்போ இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நான் அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டின பிறகு இதில் வந்து லைம் இல்லை லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி புளிஞ்சு விடுங்கோ.
மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வாழைக்காயில் செய்கிற வறுவல் செய்து முடிஞ்சுது. இது வந்து நீங்கள் ரை சோறோட புட்டோட சாப்பிட்லாம். சிம்பிளாக easy யாக செய்கிற ஒரு ரெசிபி.